கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவு வருவது சபரிமலை ஐயப்பன் கோவில்தான். பக்தர்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி ஐயப்பனை காண சென்று வருவது வழக்கம். இன்னொரு புறம் கார்த்திகை பிறந்துவிட்டால் அசைவம் விரும்பி சாப்பிடுபவர்கள் கூட மாலை அணிந்துவிட்டால் அசைவம் சாப்பிட மாட்டார்கள் என்பதால் அந்த மாதத்தில் கோழி ஆடு விற்பனைகள் சற்று சரிவை சந்திக்கக்கூடும். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஆட்டுச்சந்தைக்கு கடந்த மாதம் முழுவதும் ஆடுகள் வரத்து மற்றும் விற்பனையும் சரிவினை கண்டது. தற்போது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி பிறந்து விட்டதால் ஆட்டுச்சந்தை களைகட்ட தொடங்கியுள்ளது. நேற்று நடந்த ஆட்டுச்சந்தையில் விவசாயிகள் மற்றும் விற்பனையாளர்கள் சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆடுகளை கொண்டு வந்து உள்ளனர். நேற்றைய சந்தையில் பத்து கிலோ ஆடு சுமார் ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய் முதல் ஏழாயிரத்தி இருநூறு வரை விற்பனை ஆகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனால் விவசாயிகள் சற்று மகிழ்ச்சி அடைந்து உள்ளனர்.